கண்மணி பாப்பாவோட சவுண்டு ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன், என்னடா சவுண்டு கேட்குதுன்னு வந்து பார்த்தாச்சுன்னா, சும்மா படுத்துட்டு இருக்க ப்ரூனோ கிட்ட போய் வம்பிழுத்து இவ்வளோ நேரம் பயங்கர கொலவெறி பண்ணா. அது என்னால் ரொம்ப எடுக்க முடியல, ஷார்ட்ஸில் தான் எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் கண்மணி பாப்பாவை ஒரே விளையாட்டு. இப்போ முன்ன மாதிரியெல்லாம் இல்லைங்க, பயங்கர சேட்டை பண்ண ஆரம்பிச்சாச்சு. நேற்று சாயங்காலம் பசங்க உட்காந்து சோஃபாவில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. சரியா, பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி செப்பல் ஸ்டாண்ட் இருக்குதா, வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஷூவை எடுத்து டோருக்கு வெளியில் அழகாக எடுத்து கொண்டு வச்சு கடிக்குதுங்க. அவளுக்கு நல்லா தெரியுது பார்த்தீங்களா. நாங்கள் பக்கத்தில் இருந்தனால உடனே அதை காப்பாற்றி வாங்க முடிஞ்சுது. இல்லைன்னா ஷூ அவ்வளவுதான் நேற்று. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, அவளுக்கு எப்படியாவது ப்ரூனோவை வம்பு இழுக்கணும். மத்தியானம் ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சு. கூடவே சாப்பிட்டு முடிச்சிட்டு அவளுக்கு டானிக்கும் கொடுத்தாச்சு. ப்ரூனோ இப்படி தாங்க படுப்பான். சரியா, நிறைய பேர் வந்து ப்ரூனோக்கு பெட்டில் படுக்க வைங்கன்னு சொல்லுவீங்க. பெட்டில் வந்து அவன் இப்படி படுக்கவே மாட்டான், தரையில் தான் இப்படி படுக்கிறான். பெட்டை கொடுத்தாலும் என்ன பண்ணுறான்னா யூரின் பண்ணி வச்சுறான் பாருங்க. அதனால தான் இப்போ அவனுக்கு நான் பெட்டு கொடுக்கல பாருங்கள். நம்ம வீடியோ எடுக்கக்கூடிய நேரம் இதில் படு அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்வான், அப்படியே படுக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படுக்க மாட்டேங்கிறான். நம்ம நம்ம நகர்ந்த உடனே அவன் அந்த இடத்த விட்டு போயிடுறான். பெட்டில் படுக்கிறதே கிடையாது. கண்மணி பார்த்தீங்களா எவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கான்னு. அவளோட படுக்கையில் கொண்டு வச்சாச்சு. எல்லாமே என்னால் கவர் பண்ண முடியல. சரியா, நான் இப்போ கதவு திறந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த செகண்ட் அப்படியே கலைஞ்சு போயிடுவாங்க. நான் பார்க்குற மாதிரியே நீங்களும் பார்க்கணும்ல இவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நடக்கவே முடியாமல் பார்க்கவும் முடியாமல் எப்படா ஒரு குரல் தருவா அப்படின்னு சொல்லி இருந்த நம்ம கண்மணி இப்போ பாருங்கள் என்ன காரியெல்லாம் பண்ணி நம்மளை அப்படியே எப்படி சொல்கிறது அதிர்ச்சியை விட்டுறா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல கண்மணி பார்க்கும்போது, உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அவள் வந்து தூக்கி நம்ம தோளில் போட்டோன்னு வைங்களேன், குழந்த மாதிரியே அப்படியே உட்கார்றா பார்த்துக்கோங்க. நம்ம பக்கத்தில் போயிட்டோன்னு வைங்களேன், அவளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். நிறைய என்னன்னு சொல்கிறது, நிறைய பேர் வந்து அவள் ஏன் இப்படி வட்டம் போடுறா அப்படின்னு கேட்குறீங்க. எனக்குமே தெரியலைங்க. சந்தோஷம்தான், அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நம்மளை பார்த்தா தான் அந்த மாதிரி பண்ணுறா. அந்த சந்தோஷத்தில் தான் அவள் என்ன செய்கிறா, அப்படியே பம்பரம் கூட இவ்வளோ ஸ்பீடாக ஓடுமான்னு தெரில, அந்த அளவுக்கு என்ன செய்கிறா. ப்ரூனோ அவன் டியூட்டியை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பாப்பா ஒரே விளையாட்டு தான்.
நம்ம பெங்களூர் சிஸ்டர் வாங்கி கொடுத்த டாய்ஸ், உஷா சிஸ்டர் அவங்க இதை வாங்கி கொடுத்தது ரொம்ப நல்லதாக போச்சு பிள்ளைங்களுக்கு. எவ்வளோ ஹாப்பியாக விளையாடுறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, ஏற்கனவே ஒரு பால் வச்சு ஒன்று இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு பால் சேர்ந்தால ரோப் கொடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ ரோப்பெல்லாம் பிரித்து ரெண்டு பாலும் தனியாகிடுச்சு. இப்போ இவங்க மட்டும்தான் மிஞ்சி இருக்காங்க. எப்படி பாருங்க, அது வாயில் கடிச்சு அழகாக பேக் மாதிரி தூக்கிட்டு வர்றதுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. நீங்கள் அப்படியே இருந்துக்கோங்க, நான் டோர் அப்படியே ஓப்பன் பண்ணுறேன். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? இப்போ எப்படி விளையாண்டுட்டு இருக்காளா? கண்மணி, கண்மணி கேட்குதா? நல்லா கேட்குதுங்க. முன்னாடியெல்லாம் காது கேட்காம இருந்துச்சுல்ல, இப்போல்லாம் அந்த டோரோட லாக் ஓப்பன் ச அந்த ஓப்பன் பண்ணுற சவுண்டு கேட்டிருந்தாலே எப்படி தூங்கிட்டு இருந்தாலும் எழும்பிடுவா பார்த்துக்கோங்க. கண்மணி, ம் கண்மணி கேட்குது பார்த்தீங்களா? சரி, அப்படியே போய் டோரை ஓப்பன் பண்ணுவோமா? கண்மணின்னு கூப்பிட்ட உடனே ப்ரூனோ விட மாட்டான். ப்ரூனோ, ப்ரூனோ குட்டி, ப்ரூனோமா, எல்லாருமே சொல்லியிருக்காங்க மூத்த பிள்ளையை கூப்பிட்ட பிறகு தான் இளைய பிள்ளையை கூப்பிடணும்னு, சரியா? அதனால மூத்த பிள்ளையை ஃபஸ்ட்டு கூப்பிடுவோம். ப்ரூனோ, ப்ரூனோ இங்கே வாங்க, ப்ரூனோ இங்கே வாங்க, ப்ரூனோ கண்மணி வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க. பார்த்தீங்களா, இவர் குறுக்க வந்து இருந்துருவாராம்மா. உண்மையிலே இவருக்கு ரொம்ப பொறாமை. ப்ரூனோ ரெண்டு பேரும் சைலண்டாக உட்காந்தாச்சு, நல்ல பிள்ளை மாதிரி. ஓகே ஃபேமிலிஸ், இன்றைக்கி பிள்ளைங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி அடிக்கடி நடக்கும். என்னால் முடிஞ்சுன்னா வீடியோ எடுத்து அப்படியே போஸ்ட் பண்ணுறேன், சரியா? நீங்களும் அதை பாருங்கள், ரெண்டு பேரும் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அப்புறம் பாத்திரத்தில் தண்ணி வச்சா கண்மணி குடிக்கவே மாட்டா. அப்புறம் நாங்கள் பின்னாடி அந்த சந்தெல்லாம் கழுவி விடுவோம் தெரியுமா, அதில் கொஞ்சம் தண்ணி வரும் பார்த்தீங்களா, அது போய் இங்கேருந்து தண்ணி குடிக்கிறது பார்த்துக்கோங்க.
ப்ரூனோ பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், தண்ணி குடிச்சிட்டு இருக்கான் பாருங்கள். தண்ணி வந்து வீட்டை சுற்றி அங்கங்கேயா பாத்திரத்தில் வச்சுருப்பேன். ஓகேவா? எந்த பக்கம் போனாலும் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு இருக்கும். டெய்லி டெய்லி மாற்றிடுவோம். இன்றைக்கி அண்ணி வந்தாங்க எனக்கு ஹெல்ப்புக்கு. நிறைய வேலைகள் அண்ணியும் செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க வர்றதுனால கொஞ்சம் எனக்கு நல்லா மேனேஜ் பண்ண முடியுது. ஒரு ஆளால் எனக்கு ரொம்ப என்ன செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ரெண்டு பேரும் நிறைய என்ன பண்ணிடுவாங்க, டாய்லெட்லாம் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. ஸோ நான் மார்னிங் க்ளீன் பண்ணிடுவேன். இருந்தாலும் அண்ணி வரும்போது அண்ணியும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அண்ணி வந்ததும் ரெண்டு பேருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் அண்ணி கீழே விழ வேண்டியது. கண்மணி அப்படி என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க சுடிதாருக்குள்ளே போய் முட்டி, என்னையும் இப்படி தாங்க அன்னைக்கு நைட்டியில் வந்து இப்படி முட்டி காலை வச்சு அடிக்கிறது. அடித்து நம்மளா என்ன செய்கிறோம், டக்குன்னு வந்து முட்டுற முட்டுறல நம்ம பேலன்ஸ் இல்லைன்னா டக்குன்னு கீழே தள்ளி விட்டுரும் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் நான் கீழே விழுந்தேன். ஆனால் அண்ணி இன்னைக்கு நல்லா என்ன செஞ்சிட்டாங்க, முன்கூட்டியே நல்லா பேலன்ஸ் பண்ணி நின்றுக்கிட்டாங்க. ஓகே my families, குழந்தைங்கள பார்த்தாச்சு இன்னைக்கு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.